ஸோ கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கடகம் இந்த ஜூன் மாதத்துல வந்து இவங்க நிறைய என்ன நடக்க இருக்கு அப்படின்றத ப்ரெடிக்ஷன் இல்லை மெசேஜை தாண்டி இவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து சில மெசே அதாவது ஒரு அட்வைஸ் மாதிரி தான் வருது, சஜஷன் மாதிரி தான் இவங்களுக்கு வந்து வருது. ஒன்று வந்து இமோஷ்னலி ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கணும். பார்க்குறது எல்லாத்து மேலேயும் ஆசைப்படுறது இல்லை, எல்லா விஷயங்கள்லையும் இமோஷ்னலி அட்டாச் ஆகுறது அது இருக்கக்கூடாது. அண்ட் எல்லார்கிட்டையும் ஃபைட் பண்ணக்கூடாது. ஸோ ஆப்போசிஷன்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு உடனே அதை ஃபைட் பண்ணுறது அந்த ஒரு விஷயத்தை குறைச்சிக்கணும். அண்ட் ஈகோ பார்க்கக்கூடாது. அதுவும் எஸ்பெஷலி வந்து பர்டிகுலராக ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல பிடிச்சவங்க கிட்ட ஈகோ பார்க்குறத வந்து ஸ்டாப் பண்ணணும். இந்த மூணுமே இவங்க பண்றதுனால ஆக்சுவலாக அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவங்களுக்கு இருக்குன்னா இந்த ஜூன் மாதம் அதெல்லாம் எவ்வளோ குறைக்க முடியுமோ அதை குறைச்சிக்கணும். ஸோ அதை கண்டினியூ பண்ணாங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஆப்போசிஷன்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஜூன் மாதம் ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸ் வருது, ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா அதை ரொம்ப ஃபில்டர் பண்ணி அவங்க வந்து பிக் பண்ணணும். எனக்கு ஆஃபர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை உடனே அதை பிடிச்சி கிராப் பண்ணிக்க கூடாது. ஏன்னா அதில் சில தேவையில்லாத விஷயங்களும் இருக்கும், நெகட்டிவிட்டியும் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் ரொம்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல அலர்ட்டாக இருக்கணும்.